Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், ரசம் தான் பண்ண போகிறோம். என்ன ரசம்னு பார்த்தீங்கன்னா தக்காளி ரசம். தக்காளி ரசம் எப்படி பண்ணிக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான தக்காளி கட் பண்ணிக்கலாம் வாங்க. தக்காளி ரசத்துக்கு நான் அஞ்சு தக்காளி எடுத்துக்கிட்டேன். நாலு தக்காளி ஜூஸ் புளியறதுக்காக, அதை தக்காளி சாறு எடுக்கிறதுக்காக கட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன தக்காளியை ரசத்துக்கு வதக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நாலு பெரிய தக்காளியை பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரே ஒரு சின்ன தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு கொழுந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரசத்துக்கு தேவையான பச்சை மிளகா மூணு கீரி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தேவையான எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா முழுசாக வச்சுருக்கேன், மிளகு ஜீரகத்துக்கு கூட தட்டுறதுக்காக. இப்போது ஜூஸ் அடிக்கிற மிக்சி ஜாரில் அந்த நாலு தக்காளி பெருசாக கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மைய ஜூஸ் அடிச்சுக்கலாம். நாலு தக்காளியும் சேர்த்துட்டு இது கூட தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மைய ஜூஸ் மாதிரி அடிச்சுக்கலாம். அப்போ தான் ஃபில்ட்ரு பண்ணக்குள்ளே உங்களுக்கு அந்த சாறு நல்லா கிடைக்கும். இப்போது சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். இதுக்குள்ளே மிளகு, ஜீரகம், பூண்டு நான் ஒரு கிண்ணம் ஃபுல்லாக ரசம் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான மிளகு, ஜீரகம், பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் முழுசாக வச்சதை சேர்த்துட்டேன். இது கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா வச்சுருந்தது கொஞ்சம் எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இதை கொர கொரன்னு அடிச்சுக்கலாம். தக்காளியை ஜூஸ் அடித்தாச்சு. நல்லா நைஸாக அடித்து எடுத்துட்டேன் பாருங்கள். மிளகு, ஜீரகம், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாவை கொர கொரன்னு தட்டி எடுத்தாச்சு. ரெண்டு பல்ஸ் விட்டு எடுத்துட்டேன். இதை தாளிக்க வரைக்கும் மூடியே வச்சுக்கலாம், ஏன்னா வாசனை போயிடும். இப்போது தக்காளி ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ரசம் பண்ணுற கிண்ணத்தில் டைரெக்டாக நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன், ஃபில்ட்ரு வச்சு.
அந்த மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நல்லா குலுக்கி எடுத்துகிட்டு வேஸ்ட் இல்லாமல் அதையும் சேர்த்துட்டு நம்ம கிண்டி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், சக்கை இல்லாமல். உங்களுக்கு அந்த மிக்சி கழுவி குலுக்கி ஊற்றுனதை உங்களுக்கு காமிச்சேன். இப்போது கை வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணுறேன். கிளறி கொடுத்து நல்லா அந்த ஜூஸ் கீழே இறங்குற மாதிரி ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் கிளறி கொடுக்கலாம், சீக்கிரமாக ஃபில்ட்ரு ஆகும். நான் கை வச்சே பண்ணுறேன். ஜூஸ் எல்லாம் நல்லா ஃபில்ட்ரு ஆகிடுச்சி. மேலே அந்த சக்கை தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த ஜூஸை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபுல்லாக அந்த தக்காளி சாறு எல்லாம் ஃபுல்லாக ஃபில்ட்ரு ஆகிடுச்சி. அவ்வளோதான். அந்த சக்கையை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவுக்கு அந்த தக்காளி விதை, சக்கை, மேல் தோல் எல்லாமே நமக்கு மேலே வடிகட்டியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு சக்கையை க்ளீனாக எடுத்தாச்சு. ஜூஸ் எல்லாம் அந்த பாத்திரத்தில் கலெக்ட் ஆகிடுச்சு. இப்போது நம்ம ரசம் பண்ணிக்கலாம். தாளித்து விட்டுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு தேவையான ஆயில் சேர்த்துட்டு அதில் அது நல்லா சூடாகட்டும். நான் கொஞ்சம் தாளிப்புக்கு போடுறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரசத்து கூட சேர்க்குறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கிள்ளி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா கிள்ளி போட்டால் தான் வாசனையாக இருக்கும். நான் கேமரா வச்சுக்கிட்டு உங்களுக்கு பண்ண முடியல, செல்லு வச்சுட்டு கிள்ளி போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கடாயில் இருக்க ஆயில் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு சேர்த்துறேன். அதை நல்லா பொரியக்குள்ளேயே பெருங்காயம் தேவையான அளவு சேர்க்குறேன். இந்த ரசத்துக்கு தேவையானது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது கூட பச்சை மிளகா சேர்த்துறேன். அப்புறம் தக்காளி சேர்த்துறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிளகு ஜீரகத்தையும் நம்ம நல்லா வலித்து கலெக்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு தாளிக்கக்குள்ளே கொட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதில் சேர்த்துட்டேன் தாளிக்கக்குள்ளே. இப்போ பாருங்கள், நான் பிளேட்டில் நல்லா வலிச்சு வச்சுட்டு அந்த மிளகு ஜீரகம் தட்டினதை போட்டுட்டேன். இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த மிக்சிலையும் நம்ம தண்ணி விட்டு அலசி தான் ஊற்ற போகிறோம். இந்த ரசத்துக்கு தேவையான மஞ்சள் தூள் சேர்க்குறேன். அப்புறம் ரசப்பொடி. ரசப்பொடி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மூணு டே டீஸ்பூன், டேபிள் ஸ்பூன் இல்லை சாரி டீஸ்பூன், மூணு டீஸ்பூன் அளவு ரசப்பொடியை சேர்த்துட்டேன். அதையும் நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இப்போ அந்த மிக்சி தண்ணி ஊற்றி குலுக்கிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள், இதில் சேர்த்துடலாம் தண்ணியை. இந்த தக்காளியும் அந்த தண்ணியில் சேர்த்து நல்லா வேகட்டும். இடையில ஒரு மிக்ஸ் கொடுங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். எப்பயுமே கம்மியாக சேர்த்துக்குங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம், அதிகமாக போயிடக்கூடாது. நல்லா தக்காளி வெந்துடுச்சு, அவ்வளோதான். தக்காளி கொஞ்சம் லைட்டாக மேஷ் பண்ணிவிட்டு இதை வந்து தக்காளி ஜூஸில் சேர்த்துக்கலாம். ரசத்துக்காக ரெடி பண்ணி வச்சுருக்க தக்காளி ஜூஸில் இந்த மசாலாவை சேர்க்க போகிறோம். ரசம் தாளித்ததை சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் அந்த கடாயும் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணுறேன். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருந்தால் விட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஏற்றிடலாம்.
ஸ்டவ்வில் ஏற்றியாச்சு. இந்த ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி லைட்டாக கொதிக்கக்குள்ளே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரசம் இறக்கின பிறகு தூவுறதுக்கு கொத்தமல்லியும் அந்த கொழுந்து கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதுவும் வச்சுருக்கேன் நான் ரெடியாக ரசம் இறக்கணுன்னே போடுறதுக்காக. பாருங்கள், ரசம் இந்த அளவுக்கு நுரக்கட்டி வந்திருக்கு. லைட்டாக சைடில் கொதிக்குது. கொதிக்கிறதுக்கு முன்னையும் எடுக்கக்கூடாது, ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. ஓரத்தில் நல்லா கொதிக்குது. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயும் கொதி கொதி நிலையை அடைஞ்சிருக்கும். அது மேலே நுரக்கட்டி வருது. பக்கத்துலேயே இருந்து ஆஃப் பண்ணணும். இப்போது நான் அந்த ரசத்தை இறக்கிக்கிட்டேன். இறக்கிட்டு நான் உங்களுக்கு இந்த கொத்தமல்லியை தூவ போகிறேன். அதில் கொத்தமல்லி கருவேப்பிலையை அதில் சேர்க்க போகிறேன். செமையாக வாசனையாக அந்த கொத்தமல்லி வாசனை, டேஸ்ட்டு, கருவேப்பிலையுடைய டேஸ்ட்டு வாசனை அப்படி இருக்கும். இந்த ரசத்தை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்றேன். உங்களுக்கு தக்காளி ரசம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். கொத்தமல்லியை டெக்கரேஷனுக்கு டெக்கரேஷனும் ஆச்சு, வாசனை டேஸ்ட்டும் கொடுக்கும். கொத்தமல்லியை தூவிட்டேன். இப்போ இது அது கூட வந்து கருவேப்பிலை அந்த ஒரு கொத்தும் வைக்க போகிறேன். அவ்வளோதான், சூப்பராக ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான தக்காளி ரசம் நம்ம செய்து முடித்தாச்சு. நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த ரசத்தோட டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம சேனலோடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காமிக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.